தியாகம், தானம், தயா, அஹிம்சா, ஆஹார நியமம், பகவத்யானம், பகவதாசிரயணம், ஸ்திரீ தர்மம், எத்தனையோ. இது ஒன்னொன்னு ஒன்னொன்னு தான் சனாதன தர்மத்தின் அடிப்படை. இது நன்கு தெரிஞ்சு கேட்டுண்டு கேட்டுண்டு மேல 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 கடைப்பிடித்தவன் தான் தர்மபுத்திரன். இவ்வளவு தூரம் தர்மராஜாவினுடைய பிறப்பு, அவர் அனுகிரகத்தாலே பிறந்திருக்கிறவர். ஆனா அவருக்கு வாழ்க்கையினுடைய விளிம்பில் ஓரத்தில் நடந்த பெரும் பரீட்சை கடைசி ரெண்டு பருவம். இப்போ ஒன்னு மகாபிரஸ்தானிக பருவம்னு பேர், கடைசி சொர்க்காரோகண பருவம்னு பேர். ரெண்டு பருவம், 17வது பருவம், 18வது பருவம். 17வது பருவம் ரொம்ப சின்ன பருவம், சுருக்கமான பருவம், மகாபிரஸ்தானிக பருவம். எல்லாரும் மானாவுக்கு மேலே பத்ரிகாசிரமத்துக்கு மேல பொறுப்பு வேண்டியிருக்கா. தர்மபுத்திரர், பீமசேனன், அர்ஜுனன், நகுலன், சகதேவன், திரௌபதி, இவர்களெல்லாம் வரிசையா நடந்துட்டே போறா. திரௌபதி முதல்ல விழுந்துட்டா, சகதேவன் அடுத்து விழுந்தார், நகுலன் அடுத்து விழுந்தார். ஏன் அப்படி சொல்றேன்னால் அவரவர்கள் தடால் தடால்னு கீழே விழறா. அங்கிருந்து சொர்க்கத்துக்கு தான் ஒத்தொத்தரும் போனோம். ஆனா அதற்குள்ள ஒரு பெரிய நாடகத்தையே நடத்திட்டார் இந்திரனும் தர்மபுத்திரன். முதல்ல திரௌபதி கீழே விழுந்தாள். அப்ப கேட்கிறான் பீமசேனன் அர்ஜுனன்லாம் பார்த்து, ஏ தர்மபுத்திரரே, நன்னா இருக்கக்கூடிய நம்ம யாரும் ஒரு பாவம் திரௌபதி நினைச்சதே கிடையாதே, அப்படி இருக்கிறச்சே எதுக்காக அவ கீழே விழுந்தாள்? தர்மபுத்திரர் ஆச்சரியமா பதில் சொல்றார், நாம் 5 கணவன்மார்களுக்குள் விசேஷ பிரீதி அர்ஜுனனிடத்தில் வைத்தபடியால் விழுந்தாள் சொல்லிட்டார் அவர். அதனாலதான் அவ கீழே விழுந்துட்டா. அடுத்து சகதேவன் கீழே விழுந்தார். ஏன் காரணம் இருக்கு, தான் தான் சிறந்த வித்வான் அவனுக்கு கர்வம், அதனால சகதேவன் விழுந்துட்டான். அடுத்து நகுலன் விழுந்தான். அவரே விழுந்தார், தான் தான் பேரழகன் அவருக்கு கர்வம், அதனால விழுந்துட்டாங்கிறார். அடுத்து அர்ஜுனனே கீழே விழுந்துட்டார். அவனே கீழே விழுந்தான்னா தான் தான் வீரன் அவனுக்கு கர்வம், விழுந்துட்டார். அதுக்கு அடுத்தது பீமசேனனே விழுந்தார். நீ தான் பலசாலின்னு உனக்கு கர்வம், அதனால நீ விழுந்துட்டே. தனித்து மேல நடக்கிறார், மேல நடக்கிறார், போயிட்டு இருக்கார். ஒரே ஒரு நாய் மட்டும் விடாம பின்தொடர்ந்துட்டு இருக்கு. பெருத்த ஸ்வர்ண விமானத்தோட இந்திரன் வந்தார். தர்மபுத்திரா, அனைத்தையும் நீ தாண்டி விட்டாய், உன் பாபங்களை கழித்தாய், இதோ சொர்க்கலோகத்துக்கு வா, இதுல ஏறி உட்கார். உட்காருன்னுச்சே பக்கத்துல இருக்கிற நாயையும் கூட்டார் தர்மபுத்திரன். இந்திரன் சொன்னா, அது நடக்கவே நடக்காது, யாரானு நாயை சொர்க்கலோகத்துக்கு அழைச்சின்னு வர முடியுமா? நாயை வளர்த்தாலே பாப்பம், உன்னுடைய பாபத்தெல்லாம் நாய் தொட்டாலே போயிடும் எல்லா புண்ணியமும், ஆகவே அதை விட்டுட்டு வந்துரும். தர்மபுத்திரர் பதில் சொன்னார், நான் நாயை அழைச்சின்னு வரலைன்னா நானும் வரல, என்னோட கூடவே அது இவ்வளவு தூரம் வந்திருக்கு. பக்தனை கைவிடுபவன் கோழை. சாஸ்திரம் சொல்லியிருக்கிற தர்மத்தின்படி பக்தனை ஒரு காலம் விடக்கூடாது. ஒரு பக்கத்துல பக்தனை துரத்தல், இன்னொரு பக்கத்தில் பெண்ணை கொல்லுதலோ மித்திரனுக்கு தோகம் செய்வதிலோ புலனடக்கம் இல்லாமல் இருப்பதோ இன்னொரு பக்கத்துல. இந்த ரெண்டுத்துல எதை வச்சுப்பேன்னா, நான் இதை விட்டு கொடுத்தாலும் விட்டுப்பேன், ஒரு நாளும் பக்தன் காலில் விழுந்தவனா நான் விட மாட்டேன், அதனால அந்த நாயை கூட கூட்டின்னு தான் வருவேன்னார் அவர். மறுபடியும் இந்திரன் சொன்னார், உன் கூட பிறந்த தம்பி 4 பேரையும் விட்டுட்டு மேல நடந்து வந்தியே, அப்ப அவ விடச்சே நீ அங்கேயே நின்னுக்க வேண்டியதானேன்னா.
ஆசினம் அதில் சொன்னார், நான் அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை நான் விடவில்லை, உயிரற்ற பிற்பாடு உயிர் போவதிலோ வருவதிலோ என் வசத்தில் இல்லை. அவர்கள் போயிட்டார்கள், போன பிற்பாடு நான் விட்டுட்டு வந்திருக்கேனே தவிர போன பிற்பாடு பிணத்தின் பக்கத்தில் உட்காரும் சாமானியன் நான் அல்லன். அதை தாண்டி இருக்கிற தர்மம் எனக்கு தெரியும். இருக்கிற சேவா நான் வாழ கைவிட்டேன், எத்தனையோ முறை காப்பாத்திருக்கேன். இப்ப போயிட்டார்கள். ஆனா இந்த நாய் இன்னும் உயிரோடு இருக்கே. உயிரோடு இருக்கும் நாய் முக்கியமா, பிணமாக கிடக்கும் தம்பி முக்கியமானால் உயிரோடு இருக்கும் நாய் தான் எனக்கு முக்கியம். இந்த பிராணியத்தான் நான் பார்த்துப்பேன். அப்பவும் தர்மம் பேசினார் அவர். அப்பதான் முதல் நாள் அன்னைக்கு ஒரு கதை சொன்னேனோ இல்லையோ, அந்த நாயின் உடம்புல நிறைய கிருமிகள்லாம் இருந்தது. என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு நாய் அலறது. அந்த கிருமியை தட்டி விடலான்னு பார்த்தா கிருமி சொல்றது, இந்த நாயை சாப்பிட்டுட்டு தான் நாங்க இருக்கோம், அப்ப ஏன் ஆகாரத்தை பறிக்காதேன்னு. என்ன பண்றதுன்னு தெரியல. மொத்த கிருமியை எடுத்து தர்மபுத்திர தம் பேர்ல விட்டுட்டார். அப்ப நாயையும் காப்பாத்தி விட்டுட்டார், கிருமிக்கும் ஆகாரம் கொடுத்துட்டார். இந்திரன் பார்த்தா ஜெயிச்சுட்டாய் தர்மபுத்திரா, உன்னை பரீட்சிக்கணுங்கிறதுக்காகத்தான் வந்தேன். இவ்வளவு தூரம் நீ உறுதியோட பிராணியினிடத்துல அஹிம்சையை காட்டிவிட்ட பார், பிராணியினிடத்துல தயோட இருந்தியோ இல்லையோ, வா போகலாம் என் அழைத்து தேர்ல ஏறி உட்காத்தி வச்சுட்டார். தேர் கிடுகிடுகிடுன்னு மேல போறது. நாரதர் மேலேந்து கூப்பிடுறார், தர்மபுத்திரன் வந்து இந்த இந்திர சபை இனி வீறு கொண்டு விளங்க போகிறது. தர்மபுத்திரா வா, உனக்காக துரியோதனன் காத்திருக்கிறான், துச்சாசனன் காத்திருக்கிறான், அஸ்வத்தாமா காத்திருக்கிறார். இன்னன்னார் இன்னன்னார் அங்கேருந்து குரல் வந்தது. புரியல சட்டுன்னு தர்மபுத்திரனுக்கு, துரியோதனன் எப்படி அங்க இருக்கார், துச்சாசனன் எப்படி அங்க இருக்கார், அவர்கள்லாம் வாழ்க்கை முழுக்க பாபிஷ்டர்களானா வாழ்ந்தவா, அவாளையா நம்ம பார்க்க போறோம்னு கிட்டக்க போறார். போய் அடுத்து இதுதான் சொர்க்க பூமி. சொர்க்க பூமியில தேடி தேடி பார்க்கிறார். பீமசேனை காணும், அர்ஜுனனை காணும், திரௌபதியை காணும், நகுல சகதேவாளை காணும், கர்ணனை காணும், ஆரையும் காணும். இவர்களெல்லாம் இந்த இடத்துல இல்லையே, யாரெல்லாமோ இருக்கிறார்களே, இந்த சொர்க்கத்தில் நான் வாழ மாட்டேன்னார். இந்திரன் பதில் சொன்னார், அதெல்லாம் கீழே இருக்கிற வைரத்தெல்லாம் நீ இங்கே கொண்டு வர முடியாது, அது அதோட முடிஞ்சு போச்சு. இங்க உனக்கு உயர்ந்த ஸ்தானத்தை கொடுத்துருக்கோம், அதோட வாழறதுக்கு நீ பழகிக்கோ. கீழே இருக்கிற வரைக்கும் துரியோதனனுக்கும் உனக்கும் சண்டை, இங்க வந்தா உனக்கு என்ன சண்டை, அதை அங்கேயே மறந்துடு, விட்டுடு, இங்க வாழ்வாய். அவர் திரும்ப சொன்னார், எந்த இடத்துல என் தம்பிகளும் திரௌபதியும் இருப்பாளோ அவ்விடத்தில் தான் நான் இருப்பேன். கடைசி வரைக்கும் கர்ணன் எனக்கு அண்ணன் எனக்கு தெரியாது. அவன் போன பிற்பாடு குந்தி தேவி ஜல தர்ப்பணம் பண்ண சொன்னான். அந்த தர்ப்பணம் பண்ணச்சே தான் அவன் அண்ணன் எனக்கு தெரிஞ்சது. எப்ப தெரிஞ்சு கொடுத்தோ இனிமே அவன் எங்க இருக்கான்னு நான் தெரிஞ்சுதாகணும். இவ ஆருடைய குரலும் இந்த இடத்துல இல்லை, இந்த துரியோதனன் இருக்கும் இடத்தில் நான் இருக்க மாட்டேன், என்னை முதல்ல தம்பிகள் இருக்கிற இடத்த அழைச்சின்னு போ. இந்திரன் பார்த்தார், நீ தாங்க மாட்ட தர்மபுத்திரா, அந்த இடத்துல வேண்டாம் இந்த விபரீத பரீட்சை, நீ அங்கு போக வேண்டாம். ஆர் அவர் எங்க இருந்தாலும் எந்த துன்பத்தில் இருந்தாலும் அங்கதான் போவேன்னார். சரின்னு ஒரு தூதனை கூப்பிட்டு நீ இவர் அழைச்சின்னு போயிட்டு வா, எங்க அவர்கள்லாம் இருக்காளோ கொண்டு போய் காட்டுன்னா போறா. மோசமான பாதை, ரத்தம் சீழு சதை எலும்பும் கூடும் பெரு பெருத்த அண்டங்களும் உடைந்து கிடக்கும் பானைகளும் எரிந்து கொண்டிருக்கும் விக்கிரகங்களும் இப்படி இருக்கக்கூடிய மோசமான நரக பாதை. அந்த பாதையில கூட்டின்னு போயிருக்கார். எங்கேயும் துர்க்கந்தம் வீசுறது, மேல இருந்து ரத்தமா கொட்டுறது, நரிகளா உளையிடுறது, எங்கு பார்த்தாலும் சதைப்பிண்டங்களா தொங்கிட்டு இருக்கு, ஓலக்குரல் கேட்கறது. எதற்கு இந்த பாதையில போய் நழைச்சின்னு போறீள்? சொர்க்கப்பட்டினத்தினுடைய எந்த மூலை இந்த பாதை?
அப்படின்னு கேட்டுண்டே கிட்ட கிட்ட போறார். அதுல நடக்க நடக்க ஒரே ஆயாசம், உடம்பு முழுக்க தாங்கல தர்மபுத்திரனுக்கு. எவ்வளவு சக்திசாலியா இருந்தாலும் எத்தனை தர்ம சிந்தனை இருந்தாலும் அந்த நரக பாதை தாங்கலே. ஓஞ்சு போய் அவர் கடைசியில் அந்த நரகத்தினுடைய வாசல்ல வெறுமே அமர்ந்தார். இது இனிமே என்னால மேல போக முடியாது. அப்ப எது வரைக்கும் உம்மை கூண்டு போனோமோ கூண்டு போட்டு இந்திரன் திருப்பி வர சொன்னார். அந்த ஆனந்தமான பாதை சொர்க்கம் காத்துன்னு இருக்கு, தர்மபுத்திரா திரும்பி போகலாமா என்ன கேட்டார். என் தம்பிகளை காட்டுறேன்னு சொன்னிடு, இந்த பாதையில இன்னும் ரொம்ப தூரம் போனா தான் அது பார்க்க முடியும்னா என்ன பண்றதுன்னு தவிச்சுட்டு இருக்கிறச்சே ஓலக்குரல் கேட்டது. ஏ தர்மபுத்திரா, நாங்கெல்லாம் இங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம், நீ வந்த வேகத்தில் சுகமான காத்து வீசுறது, நறுமணத்தோட புஷ்பம்லாம் மணக்கிறது, நாங்க பட்டுன்னு இருந்த பாட்டுக்கு நடுவுல நரக வேதனைக்கு நடுவுல இப்பதான் கொஞ்சமானும் பாலைவனத்துல சோலையாட்ட நீ வந்ததற்கு போயிடாதே போயிடாதே அப்படின்னு தீன குரல் கேட்டது. தர்மபுத்திரன் யார் இந்த குரலுக்கு சொந்தக்காரான்னு கேட்டா, நான் தான் அர்ஜுனன்கிறான், நான் தான் பீமசேனன்கிறான், நான் தான் சகுல சகதேவன்கிறான். அதிர்ந்து போன தர்மபுத்திரன், ஹே தூதனே, எதற்காக இவர்களெல்லாம் இந்த நரகத்துல துன்பப்படுறார்கள்? நமக்கு தெரியாது, அது இந்த இடத்துல கேட்க வேண்டிய கேள்வி. உம்மை கொண்டு காட்ட சொன்னா காட்டுட்டோம், வரீரா? திரும்ப சொன்னா போய் உன்னோட இந்த இடத்துல சொல்லிடு, தர்மபுத்திரன் இந்த இடத்தை விட்டு வரமாட்டான், அவன் இனி இந்த நரகத்தில் தான் இருப்பான், எந்த இடத்துல என் தம்பிகள் கட்டப்படுறாளோ அங்கதான் நான் இருப்பேன்னு போய் சொல்லிடு. திரும்ப நேர போறார். போனவர் இந்த இடத்துல விஷயத்தை சொல்றார். உறுதியோட சொல்லிட்டானா? ஆம், தர்மபுத்திரன் ரொம்ப உறுதியோட இருந்தார், அந்த இடத்துல தான் இருப்பேன்னு சொல்லிட்டார். அப்பதான் யம தர்மராஜனும் இந்திரனும் சேர்த்து பேசிக்கிறார். கடைசி பரீட்சையிலையும் ஜெயிச்சுட்டானே தர்மபுத்திரன். இவா ஒத்துரும் அந்த நரகத்துக்கு போக வேண்டியவாளே இல்லை. கிடுகிடுன்னு இந்திரன் வந்தார். இடமே மாறித்து நரகமே சுவர்க்கமாகும் நாமங்களுடைய நம்பின்னு தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய பாசுரம். உள்ளத்தே உறையும் மாலை உள்ளுவான் உணர்வொன்னில்லா கள்ளத்தே நானும் தொண்டாய் தொண்டுக்கே கோலம் பூண்டேன். அது இத்தனை நாளும். இப்ப பகவானுடைய நாமத்தை சொல்ல சொல்ல அதை சொன்னால் நமனும் முற்கலனும் பேச நரகில் நின்னார்கள் கேட்க நரகமே சுவர்க்கமாகும் நாமங்களுடைய நம்பி. தர்மபுத்திரன் வந்தால் நரகமே சொர்க்கமா மாறிவிடாதா? பகவன் நாமத்தை சொல்லி சனாதன தர்மத்துல உறுதியா நிற்கக்கூடிய ஒருத்தன் இருந்தா நரகத்தை மாத்திர மாட்டானா? அப்படியே மாறி போச்சு. இந்திரன் வந்தார். அப்பதான் தர்மராஜா யம தர்மராஜா வந்து சொல்றார், 3 முறை தர்மபுத்திரா உன்னை நான் பரீட்சை பண்ணேன், 3 தரத்திலையும் நீ தான் ஜெயிச்சுட்டே. எப்போது எனக்கு தெரியலையே எப்ப பரீட்சை நடந்தது. முதல் பரீட்சை என்னோ துவைத்த வனத்துக்கு ஒரு நீ கேள்விப்பட்டிருப்பீங்க, யக்ஷ பிரஷ்னம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களோ இல்லையோ, அந்த துவைத்த வனத்துல மான் ஓடி போச்சுன்றதுக்காக போய் தம்பிமார் 4 பேரும் யக்ஷன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம கீழே விழுந்துருவா. அப்ப அந்த யக்ஷன் கேட்பார், நீ உயிரோட இருக்கே, இந்த தம்பி 4 பேருக்குள்ள யாரோட உயிர் உனக்கு வேணும்னு கேட்பார். அப்ப பீமசேனை கேட்டிருக்கலாம், அர்ஜுனனை கேட்டிருக்கலாம். இல்லை எங்க அம்மாவுக்கு பிள்ளை நான் ஒத்தன் இருக்கேன், ஆனா மாதிரிக்கு பிள்ளை ஒத்தனான்னு இருக்கணும், அப்ப நகுலன் நீ எழுப்பி விடு அப்படின்னு கேட்டாரோ இல்லையோ. பார்த்த உடனே யக்ஷன் அவரே யம தர்மராஜா, ஓ அப்ப வச்ச பரீட்சை நீ தேறிவிட்டே, என்ன பலவான்களா உன்னை சண்டையில ஜெயிச்சு கொடுக்கக்கூடிய பீமன் அர்ஜுனனும் வேண்டாம், ஆனா அந்த தாய்க்கு ஒரு பிள்ளை வேணும்னு நீ சொன்னபார், அப்ப தர்மத்தின் வழி நின்னுட்டே. ரெண்டாவது, நாய் உருவத்துல உன்னோட நான் தான் வந்தேன். அப்ப என்ன விட்டுடுறியா தம்பியை கேட்கறியா பார்க்கலான்னு பரீட்சை பண்ணேன், அப்பவும் நீ என்னை விடலே பிடிச்சுன்னுட்டே. இப்ப மூணாவது, தம்பிகள் நரகமா உனக்கு சொர்க்கமான்னு கேட்டேன், அப்பவும் உனக்கு சொர்க்கம் வேண்டாம் அவர்கள் இருக்கும் இடம் வேணும்னு. ஆனா நாயை பத்தி பேசச்சே இறந்து போன தம்பியை விட்டாலும் நாயை விட மாட்டேன்னு. என்ன தர்ம சிந்தனை தர்மபுத்திரா அவருக்கு! அதை எவ்வளவு நன்னா நீ படிச்சுட்டு இருக்கே, அந்த பீஷ்மரிடத்துல திரும்ப திரும்ப அந்த தர்மத்தை எவ்வளவு கேட்டுட்டு இருக்கே, அதுல எங்கேயான் நம்ம விட்டு போட போறோமோ விட்டு போட போறோமேன்னு எவ்வளவு ஊக்கத்தோட அதை செயல்படுத்துகிறாய். இனி நீவிர் வாழ்க, நின் கொற்றம் வாழ்க, நின் தர்மம் வாழ்க, எப்போதும் சனாதனமாய் தர்மம் நிலைநிறுத்தி இருக்கட்டும் என்று யமதர்மராஜன் சொல்லி அந்த இடத்தை தாண்டின உடனே சங்க சக்கர கதாதாரியாய் பீதாம்பரதாரியாய் வனமாலா விராஜிதனாய் கஸ்தூரி திலகம் லலாடபடலே வக்ஷஸ்தலே கௌஸ்துபம் நாசாகிரே வரமௌக்திகம் கரதலே வேணுக்கரே கங்கணம் சர்வாங்கே ஹரிச்சந்தனம் சுலலிதம் கண்டேச்ச முக்தாவளி கோபஸ்திரீ பரிவேஷ்டிதோ விஜயதே கோபால சூடாமணி என்று பகவான் உடனே அவருக்கு மேல சேவை சாதிக்க ஆகாசத்திலேந்து புஷ்பமாரி மொழியன் தர்மபுத்திரன் சொர்க்கத்தை அடைந்தான். தர்மமே உயர்ந்த கதியை அடைந்தது என்னுதான் சரித்திரம். ஆக சனாதன தர்மம் பக்கம் பக்கமாய் அத்தியாயம் அத்தியாயமாய் பர்வம் பர்வமாய் மகாபாரதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அடியார்களான நாம் சிறு சிறு அளவிலாவது அந்த தர்மத்தை பின்பற்றினோம்னால் பாரத மாதாவே ஆனந்தப்பட போறார். இங்கிருந்த வாழ்ந்த ரிஷிகள், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் எல்லாரும் ஆனந்தப்படுவார். எல்லாத்துக்கும் மேல பகவான் அவ்வளவு தூரம் திருப்தி படுறார். அவர் திருப்தி பட்டுட்டார்னால் சனாதன தர்மம் எப்போதும் வீறு கொண்டு விளங்கும், என்றும் விளங்கும். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வருஷங்களாக இருப்பது சனாதனமான தர்மம். இன்னு நேற்றுன்னு தெரியாத அளவுக்கு பழங்காலத்துக்கு அனாதி தர்மம். அந்த தர்மத்தை ஒன்னொன்னு காக்க வேண்டிய பொறுப்பு நம் ஒத்தொத்தரிடத்திலும் உள்ளது. அவசியமத்தை பகவத் அனுகிரகத்தால செய்வோம்.